வணக்கம் தமிழர்களே, tamil universe அவங்க இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். iniya அவங்க ஆரம்பத்துலேருந்து ரொம்பவும் சூப்பராக இந்த saregamapa season ஃபைவ்ல பாடிட்டு இருந்தாங்க. எப்படியாவது இவங்களும் ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாக மாறிடுவாங்கன்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஜட்ஜஸ் உட்பட எல்லோருக்குமே இவங்களோட குரல்னா அவ்வளோ பிடிக்கும். iniya அவங்க எப்படியாவது இந்த இறுதிப் போட்டியில் வந்து பாடுவாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில் இவங்க அந்த ஆறு ஃபைனலிஸ்டில் ஒருத்தங்களாக வராமல் போயிட்டாங்க. இது எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருந்தாலுமே iniya அவங்க இப்போது ஒரு இரண்டு மகிழ்ச்சியான பதிவுகளை தான் தன்னோட சோசியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. தான் தோற்றதை பற்றி கவலைப்படாமல் இரண்டு பேருக்குமே வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக பவித்ரா அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அக்கா, லவ் you, உங்களை ரொம்பவும் பிடிக்கும், வாழ்த்துக்கள் திரும்பவும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இதே போல் iniya அவங்க சிவானி அவங்களுக்குமே வாழ்த்து சொல்லும்போது, நீ இதுக்கு ரொம்பவும் தகுதியான ஒரு ஆள், மை குழு குழு வே டு கோ கிரில் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஹாப்பியான விஷயமா பதிவிட்டிருக்காங்க. அதுவும் நீ இந்த இறுதிப் போட்டிக்கு ரொம்பவும் தகுதியானவங்க அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க சிவானி அவங்களுக்கு. தான் இந்த போட்டியில் தோல்வியுற்றிருந்தாலுமே வெற்றி பெற்றவங்களுக்கு இந்த அளவுக்கு ரொம்பவும் மனமகிழ்ந்து வாழ்த்து சொல்கிறதே ஒரு பெரிய குணம்தான். iniya அவங்க அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பண்பாளராக இருக்காங்கன்னு இதில் இருந்து தெரியுது. இறுதிப் போட்டியில் வெற்றி பெறனாலுமே அவங்க அடுத்தடுத்து மிகப்பெரிய வெற்றி பெறவும் பின்னணி பாடகி ஆகவுமே எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். iniya அவங்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களையுமே மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.